அமைதியா வேலையை பார்க்கிறேன். யாராவது டிடிவி என்ன வெளியேறினதுக்கு நான் தான் காரணம் என்று நினைத்தால் அந்த நண்பர்களுக்கு டிடிவி அவர்கள் எப்படிப்பட்ட அரசியல்வாதி என்று தெரியல, அண்ணாமலையும் எப்படிப்பட்ட மனிதன் என்பது அவங்களுக்கு புரியல. டிடிவி அவர்களை பொறுத்தவரை அவருடைய சொந்த நிலைப்பாடு அந்த கட்சிக்காக அவர் எடுக்கிறார். இந்த கட்சி நன்றாக இருக்க வேண்டும், கூட்டணி நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் பாடுபடுறேன். அடுத்த இரண்டு நாட்கள்ல டிடிவி அவர்களை சந்திக்கத்தான் போறேன். ஏன்னா நட்பின் அடிப்படையில். ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கேட்டேன்னா பார்க்கணும்னு, அவர் சுற்றுப்பயணத்தில் இருந்தார். டிடிவி அவர்கள் நட்பின் அடிப்படையில் பார்த்து அவருக்கு என்னால் சில விஷயங்களை நான் சொல்ல முற்பட்டாலும் கூட அதற்கும் காரணம் நான் தான் எழுதுவீங்க. அதனால் இது அனைத்துமே கட்டுக்கதை, வதந்தி, புரளி. நான் சில பேர்த்துக்கிட்ட நட்போடு இருக்கின்றேன், அரசியலை தாண்டி. அந்த நட்போடு இருப்பதற்கு ஒரு அடையாளம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நம்மோடு பயணம் செய்தவர்கள் டிடிவி அவர்கள், அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அந்த நட்பு எப்பொழுதும் தொடரும். அவர்களுடைய அலை அரசியல் நிலைப்பாடு வேறாக இருந்தாலும் கூட எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நட்புல எந்த மாற்றம் வராது. அதையும்